தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திறனாய்வரங்கத்தில் உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். மிக காத்திரமான இன்னைக்கு சமகாலத்துக்கு தேவையான பல நல்ல நூல்களை உங்களிடம் நாம் அறிமுகப்படுத்துவதில் நான் பெருமிதம் அடைகின்றேன். இன்று நாம் உரையாட இருக்கக்கூடிய மிக காத்திரமான ஒரு நூல் மாங்குடி மருதனாரின் மதுரைக்காஞ்சி ஆய்வுரை என்ற நூல். இந்த நூலை எழுதியவர் தஞ்சை பல்கலைக்கழகத்தின் மேனாள் துணைவேந்தர், மிகச்சிறந்த பேராசிரியர் என்ற பெருமைக்குரியவர், ஒரு நல்ல மாணவ பரம்பரை உருவாக்கிய மா திருமலை ஐயா அவர்கள் இந்த ஆய்வுரை நூலை எழுதியிருக்கிறார்கள். ஏன்னா திருமலை ஐயாவுடைய பன்முக ஆளுமை கொண்டவர் அவர். ஏன்னா ஒப்பிலக்கியமும் பேசி ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. ஏன்னா ஒப்பிலக்கியத்தில் ஆழங்கால் பட்டவர். அது மட்டும் இல்லாமல் புனைகதைகள் சார்ந்தும் புத்தகங்கள் எழுதியிருக்கிறாரு. இருண்மை சார்ந்த கோட்பாட்டையும் நூல் வாயிலாக நமக்கு அளித்திருக்கிறார். இப்போ சங்க பாடலுக்கும் உரை எழுதக்கூடிய ஒரு திறன் உடையவராக இருப்பது என்பது அவருடைய பன்முக ஆளுமையை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழ் ஆசிரியர்கள், தமிழ் பேராசிரியர்கள், ஆய்வாளர்கள் தொல்காப்பியமிலிருந்து சமகாலம் வரைக்குமான ஒரு ஒரு வாசிப்பு முறைமை இருக்க வேண்டும் என்ற ஒரு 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 அற்புதமான விஷயத்தை உருவாக்கி கொடுத்தவர் நம்முடைய திருமலை அவர்கள். ஏன்னா அவருடைய ஒட்டுமொத்த நூல்களிலிருந்தும் அதை நம்ம பார்க்க முடியும். அப்போ தமிழ் இலக்கியம் முழுமைக்குமான ஒரு பரந்த வாசிப்பு உடைய ஒரு பேராசிரியராக இருந்தவர் நம்முடைய திருமலை அவர்கள். அவர் எழுதிய இந்த அற்புதமான நூலை குறித்து உங்களிடம் உரையாடலாம் என்று இருக்கின்றேன். மாங்குடி மதுரை மருதனாரின் மதுரைக்காஞ்சி ஆய்வுரை. இந்த நூலை வந்து மீனாட்சி புத்தக நிலையம் வெளியிட்டிருக்கிறாங்க. முதற் பதிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, விலை முந்நூற்றி ஐம்பது ரூபா, நானூறு பக்கங்களை கொண்ட நூல். இந்த நூலிலிருந்து சில விஷயங்களை நம்ம பேசிட்டு அந்த நூலுக்குள்ளே என்ன ரொம்ப காத்திரமான விஷயங்களை நம்ம பேசலாம். ஒன்று, இந்த நூலை வாசிக்கிறப்போ எனக்கு என்ன கிடைச்சது என்னுடைய அனுபவத்தில், திரும்ப சங்க இலக்கியத்தை போய் தேடி தேடி வாசிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் வந்து உருவாச்சு. அது ரொம்ப முக்கியமாக இந்த நூலை வாசிப்புலேருந்து நான் பார்க்குறேன். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய மிக அழகான தெளிந்த உரை, ஆய்வு சிந்தனை விஷயம், இப்படி நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ திரும்ப போய் சங்க இலக்கியத்தை தேடி தேடி வாசிக்க வேண்டிய ஒரு ஆசை வந்தது. ரெண்டாவது என்னென்னா, கல்லூரி பல்கலைக்கழகங்களில் இந்த இவர் எழுதிய இந்த ஆய்வுரை நூல் பாடமாக வைக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறேன். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் வந்து பழைய உரைகளுடைய அந்த சொற்கள், பழைய நடை, எழுத்து நடையெல்லாம் பார்த்து அதை விட்டுட்டு போகக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்குறோம். அப்படி இல்லாமல் இன்றைக்கி சமகாலத்தோடும் சேர்த்து பேசப்பட்ட ஒரு நூலாக இருப்பதனால இதை வந்து பாடமாக வைக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு இந்த நூலை வாசிச்சிலேருந்து எனக்கு கிடைக்கிது. ரெண்டாவது என்னென்னா, ஏற்கனவே எழுதப்பட்ட உரைகள்லேருந்து இது ஒரு மாற்று உரையாக நம்ம பார்க்குறோம். ஏன்னா இருக்கிறதுக்கு பாடலடிகளுக்கு என்ன பொருளோ அந்த பொருளை கொடுத்துட்டு உரையை எழுதிட்டு போயிடுவாங்க. அப்படி இல்லை, ஐயாவுடைய கடுமையான உழைப்பு வந்து இந்த நூலில் வந்து தெரியுது. அடுத்து உரை எப்படி எழுதப்பட வேண்டும் என்கிற ஒரு ஆய்வு முறையியலை வந்து ரொம்ப தெளிவாக இதில் சுட்டி காட்டியிருக்கிறார். யாராவது பின்னாடி உரை எழுத வர்றவங்களுக்கு இவர் பயன்படுத்தியிருக்க அந்த ஆய்வு முறையியல் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு முறையியலாக பார்க்க முடியுது. அடுத்து என்ன அப்படின்னா, இந்த நூல் வாசிப்புலேருந்து எனக்கு கிடைச்சது, உரைகள் வந்து எவ்வளவு ஆய்வுபூர்வமாக ஆய்வு சிந்தனையோடு எழுதப்பட வேண்டும் என்பதற்கு ஒரு சான்றாகவும் இதை வந்து நம்ம பார்க்குறோம்.
ஐயா வந்து இந்த நூலுடைய பொருளடக்கத்தில் அவர் பேசின விஷயம், ஏன்னா நூலுடைய மூலப்பிரதிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு வாசகனாக இருந்து ஒரு வாசிப்பாளராக இருந்து நூலுடைய மூலப்பிரதி அந்த மெயின் டெக்ஸ்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை பேசிட்டு உள்ளே போகிறார். அது இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து அந்த நூல் மீதான அந்த மூலப்பிரதி மீதாக இருக்கக்கூடிய ஒரு ஆர்வத்தை தூண்டுவதாக இருக்குது. அந்த பொருளடக்கத்தில் முதல்ல அவர் பேசுகிறது மதுரைக்காஞ்சி நகரமயமாதலின் பணுவல் அப்படின்ற தலைப்பில் அவர் பேசுகிறார். இது என்ன, இது முக்கியமான விஷயம், நம்ம பின்னாடி அதை பற்றி பேசுவோம். ஒரு ஒரு பணுவல் வந்து மிக முக்கியமாக அதாவது இனக்குழு சமூகத்திலிருந்து அதுக்கப்புறம் வேட்டை சமூகத்திலேருந்து மாறி ஒரு நகம் நகரமயமான அந்த சூழலை வந்து ரொம்ப அழகாக அதை எடுத்து விவரிச்சுட்டு போகிற சூழல் வந்து சிறப்பான சூழல். அடுத்து மதுரை காஞ்சியை வந்து அறிமுகப்படுத்துகிறார், அது முக்கியமான ஒரு பகுதி. அடுத்து ரெண்டாவது தலைப்பில், மூணாவது தலைப்பு என்ன அப்படின்னா தலையாலங்கானத்து செருவன்ற பாண்டியனுடைய நெடுஞ்செழியனை பற்றி இவன் தான் பாட்டுடை தலைவன், அவனை அறிமுகப்படுத்துகிறார். இந்த அறிமுகம் எல்லாமே மேலோட்டமாக எத்தனை பாடலடிகள் அப்படி இல்லாமல் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சில ரெஃபரன்ஸு, சான்றுகள், அதுக்கு அதை பற்றி எழுதின புத்தகங்கள் இதெல்லாம் பேசுகிறாரு. அடுத்து நாலாவது வந்து புலவர் இந்த படைப்பாளி மாங்குடி மருதனாரை பற்றி பேசுகிறாரு. அடுத்து மதுரை காஞ்சியின் மதுரை காஞ்சியில் கருத்தாடல் ஒரு மூன்று பகுதிகளை சாமுவேல் சுத்தானந்தையா சொன்ன அந்த மூன்று பகுதிகளை விளக்கி அந்த சொல்கிற விஷயம் வந்து ரொம்ப அற்புதமான விஷயமா இருக்குது. இந்த ஐந்து தலைப்புகள் மூலப்பிரதிக்கு போகிறதுக்கு முன்னாடி அதை பற்றி பேசுகிறார். இது எல்லாமே ஒரு ஆய்வு சிந்தனையாக மேலோட்டமாக இல்லாமல் நுணுக்கமாக வாசிக்கப்பட வேண்டியவாக இருக்கிறது. மதுரைக்காஞ்சி நகர்மயமாதலின் பணுவல், மதுரைக்காஞ்சி தலையாலங்கானத்து சிறுவன்ற பாண்டிய நெடுஞ்செழியன், mangudimaruthanar, மதுரை காஞ்சியில் கருத்தாடல். அப்போ ஒரு படைப்பு உருவாக்கத்திற்கான காரணம், அப்புறம் படைப்பு முதல்ல எப்படி உருவாக்கப்பட்டது, அப்புறம் படைப்பு, பாட்டுடை தலைவன், அப்புறம் படைப்பாளி, அப்புறம் இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அந்த படைப்பாளி உரையாட நினைக்கக்கூடிய கருத்தாடல், அவருடைய புலப்பாட்டு திறன், உற்றுநோக்கும் திறன், இதை வந்து முதல் ஐந்து தலைப்பில் கொடுத்துட்டு அடுத்த ஆறாவது தலைப்புக்குள்ளே தான் மூலப்பிரதிக்கு வர்றார். மதுரைக்காஞ்சி பாடலடிகள் முழுக்கவே வந்து இதில் சொல்லப்பட்டிருக்கு. எல்லா பாடலடிகளையும் எந்த உரை இல்லாமல் அப்படியே நேரடியாக மூலப்பிரதியை கொடுக்குறாரு. ஏழாவது தலைப்பில் என்ன அப்படின்னா மதுரைக்காஞ்சி ஆய்வுரை. இது ஒரு அறுபது தலைப்புகளில் ஒரு பட்டியலிட்டு ரொம்ப அழகாக தெளிந்த மொழிநடையில், அழகாக எளிய மொழி எல்லாரும் வாசிக்கக்கூடிய நடையில் அவர் கொடுத்துருக்கிறார். அப்போ இதில் என்னென்னா இந்த உரைகளை வாசிக்கிற போது என்னென்னா அதில் அந்த நூலில் இருக்கக்கூடிய காட்சிகள் வந்து அவ்வளோ அழகாக விரியுது. நாமளே அந்த மதுரைக்கு அந்த நகரத்துக்குள்ளே பயணம் செஞ்ச மாதிரி ஒவ்வொரு நிலங்களுக்கு முன்னாடி நம்ம போகிறது மாதிரியான ஒரு மனநிலையை இந்த தெளிந்த மொழிநடை வந்து நமக்குள்ளே உருவாக்குது. சிறப்பான விஷயம். அது மட்டும் இல்லை, இந்த ஆய்வுரையில் சமகால சூழலோட பொருத்தியும் சில செய்திகளை வந்து அவர் குறிப்பிட்டிருக்கிறார். சில சொற்களுக்கு புதிய புதிய விளக்கம் கொடுக்குறார், புதிய பொருள் அப்படின்னு கொடுக்குறார். இது வந்து ஆய்வுரையில். அடுத்து துணைநூறு பட்டியல். துணைநூறு பட்டியலில் ஒரு ஐம்பத்தி எட்டு தமிழ் நூல்களை வந்து இந்த ஆய்வுரைக்கு பயன்படுத்தியிருக்கிறாரு. அப்புறம் ஒரு நான்கு ஆங்கில நூல்கள், ரெண்டு அகராதிகள், கலைக்களஞ்சியம் ஒன்று. இவ்வளவு மெனக்கட்டு கடினமாக உழைத்து இந்த உரையை வந்து ஐயா எழுதியிருக்கிறாங்க. சிறப்பான ஒரு உரையாக நம்ம பார்க்குறோம். ஏன்னா பணி நிறைவு பெற்ற பின்னாடியும் இப்படியான செயல்கள் மூலமாக ஒரு நல்ல உரைகளை எழுதுவது மூலமாக அடுத்த தலைமுறைகளுக்கு இந்த கிளாசிக்கல் லிட்ரேச்சர் செவிலியர்களை கடத்துங்கிறது ஒரு மிகப்பெரிய பணியாக நம்ம அதை பார்க்குறோம். செம்மையான பணி. அடுத்து நீங்கள் நன்றி உரையில் கொடுக்கும்போது என்ன அப்படின்னா, அவர் வந்து மதுரைக்காஞ்சி ஆய்வு வாயிலாக இதை நான் வாசிக்கிறப்ப என்ன அப்படின்னு ஒன்று என்ன தெரிஞ்சுன்னா, இதுக்கு முன்னாடி அவர் சிறுபாணாற்றுப்படைக்கும் பொருநராற்றுப்படைக்கும் இந்த ஆய்வு உரை எழுதியிருக்கிறார். அப்போ இதை இதை வாசித்த பின்னாடி அதையும் தேடி படிக்கணுங்கிற ஒரு ஆசையும் வந்து வந்திருக்கு. ஆனால் பத்துப்பாட்டு முழுமைக்கும் அவர் எழுதப்பட வேண்டும்ங்கிறது என்னை போன்ற இளம் வாசகர்களுக்கு, இளம் ஆசிரியர்களுக்கு ஆசையாக விருப்பமாக நம்ம அதை பார்க்குறோம். அதை வந்து கொடுத்துருக்கு. ஏன்னா ஏற்கனவே சிறுபான்ற்றுப்படை அப்புறம் வந்து பொருநராற்றுப்படைகள் இருக்கிறார். புறநாற்றுப்படையில் பயன்படுத்தின ஆய்வு முறையெல்லாம் தான் மதுரை காஞ்சிக்கு நான் வந்து பயன்படுத்திருக்கிறேன் அப்படிங்கிறத அந்த என்னுடைய நன்றியுரையில் அவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆய்வுரை எழுதுவதற்கு உதவி செய்த அவருடைய சமகால ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், அவருடைய மாணவர்கள், நிறைய தமிழறிஞர்கள் வந்து நிறைய உதவிகளை செஞ்சுருக்கிறாங்கிறத நன்றியுரையில் கொடுத்துட்டு, அடுத்து இந்த ஆய்வுரை எழுதுவதற்காக ஒரு வாசித்த நூல்களுடைய பட்டியல் கொடுத்துருக்கிறார். எதெல்லாம் வச்சு இந்த ஆய்வுரை எழுது, இது ஒரு ஆய்வு முறையெல்லாம் நம்ம பார்க்குறோம். இது ஒரு மெத்தடாலஜி. ஏன்னா நிறைய உரைகள் பார்க்குறப்ப என்னென்னா நேரடியாக இதான் அந்த ரெண்டு அடிக்கு இதான் பொருள் அப்படின்னு போயிட்டாங்க. அப்படி இல்லாமல் அதையும் ரொம்ப கொடுத்துருக்கிறார். ஊவே சாமிநாதையருடைய அவர் எழுதிய உரைகள், இப்போ பெருமலை புலவர் போவே சோமசுந்தரனார், வைமு கோவுடைய உரை, முனைவர் வி நாகராசனுடைய உரை, முனைவர் சாவே சுப்பிரமணியுடைய உரைகள் எல்லாம் இவர் வந்து வாசிச்சிருக்கிறார், படிச்சிருக்கிறார் இந்த ஆய்வுரை எழுதுவதற்காக. அடுத்து எஸ் வையாபுரி பிள்ளையோட சங்க இலக்கியம் பாட்டும் தொகையும் என்கிற நூல், அப்புறம் வந்து கோவிலூர் மடாலயம் வெளியிட்டுள்ள பத்துப்பாட்டு, மர்ரே ராஜம் பதிப்பு போன்ற பதிப்புகள் தேவையான அளவிற்கு பயன்படுத்தப்பட்டுள்ளன அப்படின்னு நன்றியுரையில் கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி சாந்தி சாதனாவின் அகராதி வந்து பெரிதும் பயன்பட்டதாக குறிப்பிடுறாரு. குறிப்பாக இதில் உரைகள், அந்த பதிப்புகளுடைய உதவிகளோட தான் புதிய பொருளை வந்து ஒரு புதிய பொருள்களை, புதிய சொல்லாடலை, புதிய சொற்களை வந்து அதுக்கான விளக்கத்தை வந்து இந்த ஆய்வுரையில் நான் வந்து கொடுத்துருக்கிறேன் அப்படிங்கிறத நன்றி உரையில் குறிப்பிட்டிருக்கிறார். இதை ரொம்ப முக்கியமான விஷயமாக பார்க்குறோம். அடுத்து இது உள்ளுக்குள்ளே போகலாம், நூலுக்குள்ளே. முதல் பகுதி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மதுரைக்காஞ்சி நகர்மயமாதலின் பணுவல், ஒரு இருபத்தி ரெண்டு பக்கங்களில் இதை பற்றி பேசுகிறார். மனிதன் தகவமைத்துக் கொள்ளுதல், உணவு உற்பத்தி, உபரி, நகரம் தோன்றுதல், மனித இனம் வளர்ந்த காலங்கள், புதிய கற்காலம்னு ஒரு முப்பத்தாறு தலைப்புகளாக பிரித்து ரொம்ப தெளிவாக விளக்கியிருக்கிறார். இப்போ நீங்கள் ஒரு நகர்மயம் ஆகுது அப்படின்னா அப்போ அதுக்கு முன்னாடி ஆரம்ப காலத்தில் என்னெல்லாம் இருந்து நகரமயமாச்சு, அப்போ அந்த பயணத்தை வந்து நிச்சயமாக இதில் பேசணும் அப்படிங்கிறத மதுரை காஞ்சியோடு சேர்த்து அவர் கொண்டு போகிற இடம் வந்து ரொம்ப சிறப்பான இடம் இருக்குது. இது வந்து ஒரு இருபத்தி ரெண்டு பக்கங்களில் இதை தெளிவாக விளக்குறார். இதுவே வந்து மதுரை காஞ்சியை நம்ம புரிந்து கொள்வது மட்டுமல்லாமல் இதுக்கு முன்பு இருந்த ஒரு சமுதாயம், முன்பு இருந்த எங்கேருந்து இந்த நகரமயம் ஆச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு அரசியலை ரொம்ப தெள்ள தெளிவாக விளக்கியிருக்கிறார். நிறைய சான்றுகளோட, நிறைய குறிப்புரைகளோட வந்து விளக்கியிருக்கிறார். அது கடைசி முடிக்கும் போது இப்படி தான் கொடுக்குறார். அதாவது நகர்மய புரட்சியோடைய அனைத்து கூறுகளையும் வந்து மதுரை காஞ்சி கொண்டுள்ளது அப்படிங்கிற கருத்தை வந்து இது மூலமாக நமக்கு வந்து விளக்கியிருக்கிறாரு. அதான் அது அவருடைய வார்த்தையிலே நம்ம பார்க்குறோன்னா காட்டன் சைட்.
அதாவது கோல்டன் சைல்டு அப்படின்னு அடைப்புக்குறியில் போட்டிருக்காரு. நகர்மய புரட்சியின் அந்த கூறும் நகர்மய புரட்சியின் அனைத்து கூறுகளையும் மதுரைக்காஞ்சி பதிவு செய்கிறது அப்படின்னு ரொம்ப தெளிவாக விளக்கியிருக்கிறார். அடுத்த இதில் பார்த்தீங்கன்னா மதுரைக்காஞ்சி இது ஒரு ஏழு பக்கத்தில் ரெண்டாவது தலைப்பில் அந்த நூலை அறிமுகப்படுத்துகிறார். ஏன்னா பத்து பாட்டிலே வந்து அதிகமான பாடலடிகளை கொண்ட நூல் வந்து மதுரைக்காஞ்சி. அப்போ அவர் விளக்கும்போது என்னென்னா, சங்கத்தமிழ் இலக்கிய வரலாற்றில் மக்கள், தலைவர்கள், இறைவன் போன்றோரை குறித்த பாடல்கள் உள்ள, ஆனால் இடத்தின் தன்மையை வந்து நுட்பமாக விவரிக்கக்கூடிய பாடல்கள் வந்து ரொம்ப குறைவு. அப்போ இடம், அதில் இருக்கக்கூடிய கருப்பொருட்கள், இதெல்லாம் மக்கள் மனத்தில் ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்களை குறித்த பாடல்கள் நிறைய கிடைக்குது. ஆனால் ஒரு ஊருடைய அமைப்பை, அதனுடைய இயல்பை, இயக்கத்தை பாடக்கூடிய பாடல் வந்து மதுரைக்காஞ்சி மட்டுமே அப்படிங்கிற கருத்தை ரொம்ப தெளிவாக விளக்கி சொல்கிறாரு. அப்புறம் வந்து மதுரை காஞ்சியில் வந்து வையாபுரி பிள்ளை அந்த கடைசி கொடுக்குற அந்த பாடலடியிலிருந்து அவர் வந்து கூடல் தமிழ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறத பற்றி இதில் பேசுகிறாரு. அதே மாதிரி ஒரு ஒரு இடம் பற்றிய ஒரு விரிவான ஒரு புனைவு அப்படிங்கிறத இந்த மதுரைக்காஞ்சி காட்டுவதனால இது ஒரு தனித்துவமை உடைந்த நூலாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னு குறிப்பிச்சு, அடுத்து காஞ்சி திணையோட அது அதனுடைய பொருண்மையை பற்றி பேசுகிறார். ஏன்னா மதுரையை கருப்பொருளாக வச்சு தான் நிலையாமையை வந்து வற்புறுத்துவதாக இந்த பாடல் வந்து அமைந்திருக்கு. ஏன்னா தொல்காப்பியத்தில் காஞ்சி திணை வந்து காஞ்சி திணைக்கு, ஏன்னா காஞ்சி தானே பெருந்திணை புறனே, அதுக்கு வந்து இளம்பூரணர் கொடுக்கக்கூடிய விளக்கம், அந்த நிலையாமைக்குரிய விளக்கம்லாம் இதில் அழகாக கொடுக்குறாரு. இதுக்கு தக்க சான்றாக திருக்குறளிலிருந்து ரெஃபரன்ஸ் காட்டியிருக்கிறார். திருக்குறள், அப்புறம் பௌத்தத்தில் வந்து கணபங்கவாதம், மாற்றத்தின் தன்மை அப்படிங்கிறதுக்கான அந்த பொருள். இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே நிலையாமை அப்படிங்கிற ஒரு கருத்து வர்றதுக்கு முன்னாடி தமிழில் வந்து பாரம்பரியமாக இந்த சிந்தனை இருந்ததுங்கிற அவர் கொடுக்குற அந்த ரெஃபரன்ஸ் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்புறம் தேப்போமியோடைய நிலையாமை பற்றியான கருத்து என்ன, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புறநானூரில் இருக்கக்கூடிய பாடலடிகளை சான்றாக காட்டுவது, அப்புறம் மதுரை காஞ்சியிலே எடுத்து குறிப்பிட்ட விஷயம், அடுத்து அருணனுடைய பேராசிரியர் அருணனுடைய கருத்து, நிலையாமை பற்றி அவருடைய கருத்து, அப்புறம் மதுரை காஞ்சியிலே எடுத்துக்கிறாரு. எடுத்துகிட்டு ஏன்னா மதுரை காஞ்சி நிலையாமையை கூறி நிலைத்த புகழை அடைய வழிகாட்டக்கூடிய இலக்கியம் என்று அவர் சொல்லக்கூடிய அந்த பகுதி. அதுக்கப்புறம் அந்த புறம், அதுக்கு பொருத்தமான புறம், ஏன்னா காஞ்சிங்கிறது நிலையாமைங்கிலிருந்து பின்னாடி போர் சார்ந்த ஒரு திணையாக எப்படி வந்து பரிணாமம் அடைந்தது, அதற்கான காரணங்களை ரெஃபரன்ஸ் வந்து கொடுத்துருக்கிறார். ஏன்னா அதை ரொம்ப தெளிவாக விளக்குறார். ஏன்னா காஞ்சி திணை போர்கள்ங்கிறது நிலப்பிரபுத்துவ சமூகத்தில் அரசர்கள் நிகழ்த்தியவையாக அடையாளப்படுத்தப்படுகிறது. ஏன்னா அதில் ஒரு தெளிவாக சொல்கிறாரு. இப்போ நீங்கள் வெட்சி, கரந்தை, உளிங்கை, நொச்சி, தும்பை போர் வீரர்கள் வந்து இறந்துபட்ட போது அந்த மரணங்களை வந்து இறந்த வீரர்களுடைய உறவினர்கள் வந்து கொண்டாடி இருக்கிறாங்க. ஆனால் காஞ்சி திணையில் இறந்த வீரர்களுடைய துணைவியார், தாயர் போன்றவர்கள் வந்து அவங்க வருந்தி தங்களை மாய்த்து கொண்டவர்களாக இருந்திருக்கிறாங்கன்ற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறார். இது வந்து ஒரு இதை இது தொடர்புபடுத்துறது. இதில் என்ன அப்படின்னா, இந்த மதுரை காஞ்சி பேசும்போதே பெருந்தனை பெருந்தனைக்கும் காஞ்சி திணைக்குமான தொடர்பு எப்படி வந்தது, உரையாசல் எப்படி விளக்குனாங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இதில் வந்து பேசியிருக்கிறாரு. அப்புறம் கனகசபை அவர்களுடைய கருத்து, அறிஞர் கனகசபையுடைய கருத்து, இதெல்லாம் தொகுத்து ரொம்ப அழகாக இதை வந்து கொடுத்துருக்கிறார். அதனால தான்.
கடைசியாக தண்டாயுதம், அறிஞர் தண்டாயுதனுடைய கருத்தோடு அதை அந்த இதை வந்து முடிக்கிறார் ரொம்ப தெளிவாக. ஏன்னா நிலையாமையாகிய காஞ்சியை பாடினாலும் தம் பாட்டின் தரத்தால் அதன் அதனை நிலையாக செய்துவிட்டார் mangudimaruthanar அப்படின்னு தண்டாயுதம் அவருடைய கருத்தோடு அதை முடிக்கிறார். அடு இதுக்கடுத்து என்ன அப்படின்னா பாட்டுடை தலைவனை வந்து ரொம்ப விளக்கி சொல்கிறாரு. இதுவும் ரொம்ப சிறப்பான ஒரு பகுதி. தலையலங்கானத்து சிறுவன்ற பாண்டிய நெடுஞ்செழியன், பாண்டியனுடைய அறிமுகம், அவனுடைய காலம், பாண்டிய மன்னர்களுடைய பட்டியல் யாரெல்லாம் வந்து இருந்திருக்காங்க அப்படிங்கிறது, பாண்டியனுடைய யாரெல்லாம் போர் புரிஞ்சாங்க, சேரர்கள் மீதான அவருடைய படையெடுப்பு, இவரை பாடிய புலவர்கள், பாண்டிய நெடுஞ்செழியனை பாடிய புலவர்கள், அவர் அவருடைய பாண்டியனுடைய பதிமூணு ஆளுமை பண்புகளை ஒரு பட்டியல் போட்டு கொடுக்குறாரு. ஒரு சிறப்பான பகுதியாக இது நம்ம பார்க்குறோம். அப்புறம் மாங்குடி மருதனாரை பற்றி விளக்குறாரு. மாங்குடி மருதனார் விளக்குறப்ப மாங்கு அந்த மருதனாரை பற்றியான அறிமுகம், அந்த பெயருக்கான விளக்கம், அவர் பாடிய பாடல்கள் மொத்தம் பன்னெண்டு பாடல்கள் எட்டு தொகையில் பாடியிருக்கிறாரு. மதுரை காஞ்சியை சேர்த்து ஒரு பதிமூணு பாடல்கள். அப்புறம் ஒரு ஒரு இடம், ஒரு நகரம், இதை வந்து பாடுபொருளாக அமைத்து பாடிய அவருடைய புலப்பாட்டு திறன், அது மட்டும் இல்லாமல் அவங்க இது இதோடு சேர்ந்த இதே மாதிரி இருக்கக்கூடிய சமகாலத்தில் வந்த இதுக்கு முன்னாடி காலத்தில் வந்த நாவல்களுடைய பட்டியல் கொடுத்துருக்கிறார். இதே மாதிரி ஊர் இடம் பற்றி வெளிவந்த நாவல்கள், அதுவும் இது வந்து நீங்கள் சமகாலத்தோட பொருத்தி பார்க்குறதுக்கு ஆய்வு செய்வதற்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நீலபத்மனுடைய பள்ளிகொண்டபுரம், சா கந்தசாமியுடைய சாயாவனம், அசோகமித்திரனுடைய பதினெட்டாவது அச்சக்கோடு, புதுமைப்பித்தனுடைய கபாடபுரம், ராஜம்கிருஷ்ணனுடைய குறிஞ்சி, இதெல்லாம் வந்து தொடர்புபடுத்தி அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்கிறார். ரொம்ப சிறப்பாக இருக்குது, இன்றைக்கும் சமகாலத்துக்கு பொருத்துகிற மாதிரி. அடுத்து மதுரை காஞ்சியில் கருத்தாடல் அப்படிங்கிற ஒரு மூன்று பகுதிகள், மூன்று கூறுகள் வந்து எப்படி வந்து இதில் பேசப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஏன்னா வந்து மாங்குடி மருதனுடைய கருத்தாடல் திறன்கிறது எவ்வளோ பெரிய ஒரு வியப்பான சிந்தனையை உருவாக்கியிருக்கு அப்படிங்கிறத பேசி, அதனுடைய மைய கருத்தாக சொல்லப்படக்கூடிய வாழ்வு, செல்வம், இளமை, புகழ், இது எல்லாமே மாறக்கூடிய இயல்பை உடையன, அது வந்து நிலையற்றது அப்படிங்கிற சொல்வதற்காக இதை வந்து அவர் உருவாக்கினார் மதுரை காஞ்சி. ஆனால் அதை நேரடியாக சொல்லாமல் நிறைய துணைநிலை கருத்துக்களுடைய அதனுடைய சப்போர்ட்டில் ஆதரவோடு இந்த கருத்தை அவர் வெளிப்படுத்திருக்கிறது மிகச்சிறந்த புலப்பாடு திறனை வெளிப்படுத்திருக்கின்றார். ஏன்னா முதற் பகுதி பாண்டியனுக்கு பெருமித உணர்வு தோன்ற பாடுவது, அடுத்து அவனுடைய முன்னோர்கள் பற்றி பேசுவது, அடுத்து வந்து மதுரையுடைய வளத்தெல்லாம் சொல்லி நிலையாமையை பற்றி பேசுகிறங்கிற அந்த மூன்று கூறுகளை வந்து ரொம்ப தெளிவாக ஒரு புலப்பாட்டு திறனோடு இதை அடையாளப்படுத்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி. இந்த மதுரை காஞ்சி பாடலடிகளுக்கு பின்னாடி ஒரு அறுபது தலைப்புகளை அவர் பிரித்து கொடுத்துருக்கிறார். மொத்தம் வந்து மதுரை காஞ்சி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பாடலடிகள். அந்த எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பாடலடிகளை முழுசாக படித்து ஒரு அறுபது தலைப்புகளாக பிரித்து ரொம்ப எளிய நடையில் கொடுத்துருக்கிறாரு. பாருங்கள், முதல் தலைப்புலேருந்து அறுபது தலைப்புகளை நான் சொல்கிறேன் எப்படி பிரிச்சிருக்கிறார் ஐயா அப்படின்னு. ஒன்று, உலகின் பரப்பு, பாண்டியர் பரம்பரை, பாண்டியர்களின் போர்க்களம், நால்வகை படை, முன்னோர் போர்த்திறன், மன்னர் மன்னன், நெல்லூரை வெற்றி கொள்ளுதல், ஓசைகளும் குடைச்சிறப்பும், முது வெள்ளிலை, தலையாலங்கானத்து வெற்றி, பிறர் விரும்பும் தலைவன், பரதர் போரேரே, வெல்போர் குரிசில், போருக்கு பின் பகை நாட்டி நிலை, தெவ்வரை வழிநடத்தல், நின் புகழ் நிலைப்பதாக, ஆண்டு கழிந்தோரே, மருத நிலம், மருத நிலம் தொடர்ச்சி, முல்லை நிலம், குறிஞ்சி நிலம், பாலை நிலம், நெய்தல் நிலம், மதுரை நகர், பெரும்பாணர் இருப்பிடம், அகழியும் மதிலும், கடைத்தெரு, நால்வகை படைகள், நாளங்காடி, மனைதொறும் மலர் விற்பனை, நாடு ஆர்த்தல், செல்வர், நிலா முற்றங்களில் மலர், கோயில்களில் மாலை நேர விழா, பௌத்த பள்ளி, அந்தணர் இருக்கை, சமணர் இருக்கை, அறம்கூர் அவயம், காவிதி பட்டம் பெற்றோர், வெளிநாட்டு பொருள் விற்பனை, அரச அங்கத்தினர் நாற்பெரும் குழு, வினைஞர் கூட்டம், ஆரவாரம், உணவு வகைகள், அந்தி கடை, அதாவது மாலை நேரத்து கடைகளை பற்றி பேசுகிறார், இரவின் தொடக்கம், இன்ப வாழ்க்கை, யானை பயிற்சி, மகவீன்ற மகளிர் நீராடல், கடுஞ்சூழ் மகளிர் கடவுளை ஏத்துதல், வேலன் வெறியாடல், இடையாமத்தில் நகரின் நிலை, இரவு நேர ரொம்ப அழகாக அதை விவரித்து பேசியிருக்கிறார். கள்வர் காவலர் புனைவு, விடியலில் மதுரை, பெரும்பெயர் மதுரை, மன்னனின் துயில், முருகு இயன்றன்ன உரு, யாவரும் வருக, மன்னனது கொடை உள்ளம், நிறைவு பகுதி. கடைசியாக ரெண்டு தனிப்பாடல்கள், அறுபத்தொன்று தலைப்பு போட்டு ரெண்டு தனிப்பாடலை வச்சிருக்கிறார். இவ்வளவு அறுபத்தி குறிப்பாக அறுபது தலைப்புகளில் உட்தலைப்புகளில் இதனுடைய பொருளை வந்து ரொம்ப விவரிச்சு சொல்லிக்கிறாரு. நான் சான்றுக்காக ஒரு ரெண்டு, ஏன்னா இது எல்லாமே இந்த அறுபது தலைப்புகளுமே ஒரு ஆய்வு முறையில் பின்பற்றிருக்கு எல்லாமே. அதில் பார்த்தீங்கன்னா அதை எவ்வளோ அழகாக பிரிச்சிருக்கிறாரு. உரை பொதுமையாக நம்ம அதை பார்க்குறோம். ஒன்று தலைப்பு கொடுக்குறாரு, அப்புறம் பாடலடிகள் கொடுக்குறாரு, அப்புறம் இயைபு கொடுக்குறாரு. ஏற்கனவே அதுக்கு முன்னாடி இருந்த பாடலடிகளுக்கும் இதுக்குமான பொருத்தத்தை, இசைவை, இணைப்பை பேசிட்டு அடுத்து வந்து தெளிவுரைக்கு போகிறார். அதை தான் இயைபு, அதை இயைத்து பேசக்கூடிய ஒரு பகுதியாக அதை நம்ம பார்க்குறோம். அப்புறம் தெளிவுரை கொடுத்துருக்கிறாரு, நய உரை கொடுக்குறாரு, அப்புறம் அறிஞ்சோர் பொருட்கள். இது எல்லாமே எல்லா அறுபது தலைப்புகளுக்கும் இது பொதுமையாக இருக்கக்கூடிய எழுதப்பட்ட உரை. தலைப்பு, பாடலடிகள், இயைபு, தெளிவுரை, நய உரை, அப்புறம் அறிஞர் பொருட்கள். ஆனால் இந்த அறிஞர் பொருள் போகிறதுக்கு முன்னாடி அந்த பாடலடிகள் இருக்கக்கூடிய முக்கியமான சொற்கள், ஏதாவது சொற்கள், செய்திகளை வந்து விளக்கி பேசுகிறார் தனித்தனி உட்தலைப்புகளில். அது அந்தந்த பாடலடிகளுக்கு பொருந்துற மாதிரி அமைஞ்சிருக்கு. மிக சிறப்பாக அதை செஞ்சிருக்கிறார் அந்த சொற்களுக்கான. ஏன்னா அதுக்கு பல்வேறு உரைகள் சான்று, குறிப்பாக நச்சினார்க்கினியர் கருத்திலிருந்து அவர் மறுக்கிற விதம், பிற உரையாசிரியர்கள் சொன்னாங்கன்னா அதை ஏற்றுக்கொண்டுள்ள விதம், இப்படி நிறைய விஷயங்கள். அதே மாதிரி சமகால அரசியலோடு சேர்ந்து பேசுவது, இது எல்லாம் வந்து இந்த உரைகள், ஆய்வுரைகள் அமைஞ்சிருக்கு. இந்த இதில் என்னென்னா ஒரு சான்றுக்காக ஒரு ரெண்டு செய்தியை வந்து அந்த ஐயா பேசுகிற விஷயத்தில் எடுத்துக்கிட்டேன். ஒன்று வந்து இந்த பதினோராவது தலைப்பில் இருக்கக்கூடிய பிறர் விரும்பும் தலைவன். அதில் வந்து அந்த அப்படியே பேசிக்கிட்டே போகிறப்ப ஒரு இடத்துல வந்து கல்லுண்ணல் தவறா அப்படிங்கிற ஒரு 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 கருத்தெடுத்து அவர் பேசுகிறார்.
ஏன்னா அதில் வந்து பாண்டிய நாட்டில் கள் உண்ணக்கூடிய ஒரு மரபு வந்து இருந்திருக்கு. அதை வந்து அந்த பாடலடிகளிலிருந்து அவர் எடுத்து பேசுகிறார். அப்போ அந்த இதை ஒரு கேள்விக்குரிய வினாவாக்கி அவர் உரை எழுதுறாரு பாருங்கள், ஆய்வுரை. கட்கொண்டி குடிப்பாக்கத்து நற்கொருகையோர் நசை பொருண என்ற அடிகளுக்கு நச்சினார்க்கினியர் கல்லாகிய உணவினை உடைய இழிந்த குடிகளை உடைய சீரூர்களும் சீர் ஊர்களும் உடைய என்று பொருள் கூறுகிறார். இதே கருத்தினை பேராசிரியர் வைமுகோ, வி நாகராசன் உள்ளிட்ட பிற்கால உரையாசிரியர்களும் ஏற்று மொழிகின்றனர். இதுதான் உரையில் இருக்கக்கூடிய சிக்கலுங்கிறது. இப்போ நச்சினார்க்கினியர் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே ஏற்று எந்த சிந்தனையும் இல்லாமல் அப்படியே பயன்படுத்துவது, இது பிற்கால உரையாசிரியர்கள் செய்த மிக முக்கியமான சில தவறுகளாக நம்ம பார்க்குறோம். இந்த தவறுன்னு சொல்கிறத விட அப்படி எழுதுறதுக்கான சில மனநிலையை அவங்க உருவாக்கி வைக்கலை அப்படிங்கிறது. அப்போ இதே தான் அடுத்து வரக்கூடிய அந்த பத்து பாட்டை வாசிக்கிறவங்க இதே பொருண்மையை தான் நம்ம விரும்புவாங்க. இதிலிருந்து ஐயா வந்து மாறுபட்டு பேசுகிறார். இதுதான் திருமலையாவுடைய ஒரு சிறப்பான நுட்பமாக நம்ம பார்க்குறோம். அப்போ பிற்கால உரையாசிரியர்களும் நச்சினார்க்கினியர் என்ன சொன்னாரோ அதவே வந்து மொழிபெயர்க்கிறாங்க. கல் உண்பது அற்றை நாட்களில் தவறாக கருதப்பட்டிருந்தால் இம்மதுரை காஞ்சியின் இறுதி பகுதியில், ஏன்னா இறுதி அடிகள் எழுநூற்றி எழுபத்தொம்போதுலேருந்து எழுநூற்றி எண்பத்தி ரெண்டாவது அடி இறுதி பகுதியை சொல்கிறாரு. இலங்கு இளை மகளிர் புலம் களத்து ஏந்திய மனம் கமழ் தேரல் மடுப்ப நாளும் மகிழ்ந்து இனிது உறைதி பெரும அப்படிங்கிற பாடலடிகளை கொடுத்து விளக்குறார் என்று புலவர் கூறியிருக்க மாட்டார். ஏன்னா கள் என்பது ஒரு இழிவான செயலாக கருதப்பட்டிருந்தால், சமூகத்தில் மறுக்கப்பட்டிருந்தால் இதை mangudimaruthanar பாடலுடைய இறுதி பகுதியில் சொல்லியிருக்க மாட்டார். எனவே கள் உண்பவர் இழிந்தவர் என்ற கருத்துடன் நச்சினார்க்கினியர் கூறிய உரையை ஏற்க இயலாது. வீரயுக காலத்திலும் அதற்கு சிறிது பிந்தைய காலத்திலும் கள் உண்பது என்பது ஏற்றுக்கொள்ளத்தக்க இயல்பான செயலாகவே இருந்தது என்பதற்கு பல்வேறு இலக்கிய சான்றுகள் கிடைக்கின்றன. அப்போ அந்த காலகட்டத்தில் இயல்பாக இதை ஏற்றுக்கிட்ட ஒரு சூழலை நம்ம பார்க்குறோம். அதுக்கு அடுத்து தொடர்றாரு பாருங்க. சமுதாய மாற்றம் ஏற்பட்டு விழுமியங்கள், அதாவது வேல்யூஸ், விழுமியங்கள் உருவான பின்னரே கள் குடிப்பது தவறாக கருதப்பட்டது. அப்போ பதினாலாம் நூற்றாண்டினரான நச்சினார்க்கினியனுடைய உரை விளக்கம் அவர் காலத்தின் விழுமியங்கள் மீது கட்டப்பட்டது, அதாவது கட்டமைக்கப்பட்டது என்று அமைதி காணலாம். அப்போ அவர் காலத்து விழுமியங்கள் அடிப்படையில் அவர் உரை எழுதியிருக்கிறார். அப்போ கல்லாகிய உணவினை உடைய குடிமக்கள் வாழும் கொற்கை என்றவாறு நேர்பொருளையே கொள்ளலாம். அப்போ ஏன்னா இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. உரை எழுதவங்க அவங்க அவங்கவுங்க காலகட்டத்துடைய உரையை எழுதுகிற போது நம்ம மூலப்பிரதியோட அந்த படைப்பாளியோடைய நெருக்கமான ஒரு உரை பொருளை நம்மளால் அணுக முடியாது. அது வந்து ஒரு தவறான பொருளை வந்து அடுத்த கட்ட சமுதாயத்துக்கு வந்து கொடுத்துரும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இதில் வந்து விளக்கி சொல்கிறார். இதுதான் ஐயாவுடைய மிக சிறப்பான ஒரு நுட்பமான விஷயமாக பார்க்குறார். இப்படி நிறைய நுட்பமான விஷயங்கள் வந்து சமகாலத்தோட பொருத்தி பேசியிருக்கிறார். இன்னொன்று ஒரே ஒரு சான்று மட்டும் நான் கொடுத்துட்றேன்.
ஒழுக்கம் புதுப்பொருள், இதில் இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது பக்கத்தில் இருக்குது. இப்படி நிறைய நம்ம சான்றுகளை எடுக்கலாம், பேசிகிட்டே போகலாம். அப்படி ஒழுக்கம் புதுப்பொருள் பாருங்கள். விழுச்சீர் எய்திய ஒழுக்கமோடு புணர்ந்து என்பதற்கு விழுமிய தலைமையோடு பொருந்தின யாகங்கள் முதலிய தொழில்களோடே சில காலம் பொருந்தி என்று உரை கூறுகிறார். இந்த இடத்து நச்சினார்க்கினியர் ஒழுக்கம் என்ற சொல்லிற்கு தொழில்கள் என்று பொருள் கொண்டார். இது குறித்து சிறிது சிந்திக்கலாம். அப்படியே அப்படியே எடுத்துகிட்டு போகிறார் பாருங்க. ஒழுக்கம் என்ற சொல்லுக்கு நன்னெறியில் நடத்தல், சீலம், பழி, இயல்பு, சரிதை, செயல் போன்ற பொருட்கள் கூறப்படுகின்றன. எனவே ஒழுக்கம் என்பதை தொழில் என்று புரிந்து கொள்ள வேண்டியதில்லை. திருவள்ளுவரின் வழி நின்று ஒழுக்கம் என்பதை நடத்தை பண்பு என்றே புரிந்து கொள்ளலாம். அவ்வாறு புரிந்து கொண்டால் உயர்ந்த பண்புகள் என்ற பொருள் கிட்டும். பெருமழை புலவர் அற்பச்சுருதி வாக்கியம், பிரபல சுருதி வாக்கியம் என இருவகை உண்டு. அற்பச்சுருதி வாக்கியம் என்பது தொழில் ஒழுக்கம் கூறுவது, பிரபல சுருதி வாக்கியம் என்பது உயிரியல் அறிவு கூறுவது என்ப என்றும், ஈண்டு ஒழுக்கம் என்றது ஞான ஒழுக்கத்தை என்று கூறும் விளக்கங்கள் இன்றைய காலத்திற்கும் பொருந்துவனவாக உள்ளன. ஒழுக்கமொடு புணர்ந்து என்பதில் உள்ள புணர்ந்து என்ற சொல் குறிப்பிடத்தக்கது. புணர்ந்து என்பது நல்ல நடத்தை, நல்ல எண்ணங்கள் ஆகியவற்றினின்று பிரிக்க இயலாதவாறு இயந்து இயைந்து கலந்திருத்தலாகும். வள்ளுவ பேராசான் கற்றபின் நிற்க அதற்கு தக என்று கூறியதை போன்றது ஆகும் அப்படின்னு ஒரு புதிய விளக்கத்தை வந்து கொடுக்குறார். இதில் என்னென்னா, ஏற்கனவே இருந்த உரையாசிரியர்கள் என்னவோ அதை எந்த கேள்வி இல்லாமல், எந்த மறுப்பும் இல்லாமல், எந்த விவாதம் இல்லாமல், எந்த சிந்தனையும் இல்லாமல் அப்படியே ஏற்றுக்கொண்ட முறை வந்து ஒரு காலகட்டத்துடைய உரைகளில் தொடர்ச்சியாக வந்துச்சு. இதிலிருந்து நிறைய விவாதங்களை, சிந்தனைகளை உருவாக்கி மா திருமலை அவர்கள் வந்து இந்த உரையை வந்து உருவாக்கிறார். இப்படி பல விஷயங்களை இந்த உரைகள் தாங்கி இருக்கின்றன. மிக மிக முக்கியமான அண்மையில் வெளிவந்த இந்த மதுரைக்காஞ்சி ஆய்வுரை நூல் வந்து கொண்டாடப்பட வேண்டிய நூல். நிறைய படிக்கணும் எல்லாருமே. இந்த வந்து இதை ரொம்ப நுட்பமாக வாசிக்கணும். இதை உடனே வந்து மேலோட்டமாக படித்தோன்னா இதனுடைய இது உள்வாங்க முடியாது. ஏன்னா காலங்காலமாக அப்படி தான் படிச்சுட்ருக்குறோம், ரொம்ப மேலோட்டமாக படிச்சுட்டே போயிட்டுருக்கோம். அப்படி இல்லாமல் ஒரு அறுபது தலைப்புகளாக மதுரை காஞ்சியை பிரித்து ரொம்ப தெளிந்த நிலையில் இதில் அறிஞர் பொருட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா அதில் நான் ஒரு இடத்துல ஒரு இடத்துல சொல்லணும், நான் இதில் நான் பேசிக்கிட்டே வரப்போ அந்த உரை நயவரில் அந்த கள் பற்றி குடிக்கிற அதில் ஒரு அறிஞர் பொருள் கொடுத்துருக்கிறார். ரொம்ப முக்கியமான விஷயமாக நான் நான் பார்க்குறேன். சேரி அப்படிங்கிற சொல்லுக்கு மக்கள் சேர்ந்து வாழும் இடம் என்கிற பொருள் கொடுத்துருக்கிறார். இதுதான் நான் முக்கியம்னு பார்க்குறேன். ஏன்னா இன்றைக்கி நீங்கள் அது தெரியும் உங்களுக்கு, இன்றைக்கி சமூகம் வந்து சேரிங்கிற சொல்லை எப்படி பார்க்குது அப்படின்னு. மக்கள் சேர்ந்து வாழக்கூடிய இடத்துக்கு பேர் சேரின்னு நம்ம சொல்கிறோம். இது கூட நம்ம புதுமையாக ஒரு ஒரு பொருளாக நம்ம எடுத்துகிட்டு போய் பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு நான் சான்றாக சொல்கிறேன். ஆனால் இதில் என்ன அப்படின்னா, இந்த உரைகள் எல்லாமே ரொம்ப தெளிவாக நிறைய நூல்களுடைய ஆய்வு செய்யப்பட்டு எழுதப்பட்ட உரையாக நம்ம பார்க்குறேன். இதே போல் பொருணாற்றுப்படையுடைய ஆய்வுரையும் சிறுபான்ற்றுப்படை ஆய்வுரையும் வாங்கி வாசிக்க வேண்டும் என்ற ஆர்வத்துடன் இந்த உரையை நான் முடித்துக்கொள்கிறேன். ஐயா அவர்கள், மேனாள் துணைவேந்தர் பேராசிரியர் ம. திருமலை ஐயா அவர்கள் பத்துப்பாட்டு முழுமைக்கும் இந்த ஆய்வுரையை எழுத வேண்டும் என்று விரும்புகிறேன். தொடர்ச்சியாக நாங்கள் வாசிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். நிறைய கல்லூரிகளில் பல்கலைக்கழகங்களில் பாடமாக வைக்க விரும்பினால் இந்த சங்க இலக்கியத்தை, கிளாசிக்கல் லிட்ரேச்சரை நீங்கள் பாடமாக வைக்க நினச்சிங்கன்னா, செவ்விலக்கியங்களை பாடமாக வச்சிங்கன்னா இந்த ஆய்வுரையை வந்து நான் பரிந்து ஒரு வாசிப்பாளனாக பரிந்துரைக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு திறனாய்வு அரங்கத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.